ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலே இந்த யூடியூப் கூட இணைந்து கொண்டிருக்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நான் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். இந்த நாட்களிலே பிரியமானவர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் எதிர்காலங்களை குறித்து ஒரு பயம், தாய் தகப்பனுக்கு பிள்ளைகளை குறித்து பயம், வியாதிப்பட்டவர்களுக்கு வியாதியை குறித்து பயம், கடன்பட்டவர்களுக்கு கடன்களை குறித்து பயம், தொழில் செய்கிறவர்களுக்கு தாங்கள் முதலீடுகளை குறித்து பயம், இப்படி பலவிதமான பயங்களுக்கு முகங்கள் கொடுத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. ஏசாயின் புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த உலகத்தை உண்டாக்கின கடவுள், வானத்தையும் பூமியையும் தன் வார்த்தையினால் ஸ்தாபித்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க நாம் ஏன் பயப்படணும்? வேத வசனம் சொல்கிறது, நாம் கையிட்டு சிற சகல பிரயாசங்களையும் உங்கள் தேவநாயக்கத்தை எல்லாவற்றிலும் ஆயிரம் மடங்கு பெருகும்படி ஆசீர்வதிப்பேன் என்றார். என்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன மனுஷன் அல்ல, ஜீவனுள்ள கர்த்தர். அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிற தெய்வம் அல்ல. ஏன் நீங்கள் முதலீடுகளை குறித்து பயப்படணும்? இன்னொரு பகுதியிலே ஆண்டவர் சொன்னார், நான் உன்னுடைய வார்த்தையை அனுப்பி உன்னை குணமாக்குவேன், உன் தழும்புகளால் நான் சுகப்படுத்துவேன். அப்ப நாம் ஏன் வியாதிகளை குறித்து பயப்படணும்? அவர் நம்மை சுகமாக்கும்படி என் ஆண்டவர் என்னோடு உங்களோடு கூட இருக்கிறவர். வேதத்திலே முன்னூற்றி அறுபத்தி ஐந்து தடவைகள் பயப்படாதே, உன்னோடு கூட இருக்கின்ற பயத்தை குறித்து பல வார்த்தைகள் இருக்கிறது. அது வருஷத்திலே முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவன் தேவனுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த பயம் எங்களுடைய வாழ்க்கையில் நுகங்களை கொண்டு வரும். இந்த பயம் எங்களுடைய வாழ்க்கையில வீழ்ச்சிகளை கொண்டு வரும். பயம் எங்களுடைய வாழ்க்கையில தோல்விகளை கொண்டு வரும். இந்த பயம் எங்களுடைய வாழ்க்கையில் இழப்புகளை கொண்டு வரும். எனவே நீங்கள் எதை குறித்தும் பயப்படாதபடி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு உங்களுடைய வாழ்க்கையிலே நடந்து செல்வீர்களா இருந்தால் கர்த்தர் கூடவே இருந்து நம்மை நடத்துகிறார். அதான் தான் சொல்லுகிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். யாரோடு கூட கர்த்தர் இருப்பார் என்று சொன்னால், யார் பயப்படாமல் வாழ முடியும் என்று சொன்னால், முப்பத்தி நாலாம் சங்கீதம் நாலாம் வசனத்திலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரை தேடினேன், கர்த்தர் எல்லா பயத்துக்குமே நீக்கலாக்கி விடுவித்தார். அப்ப நம் கடவுளை தேடுகிற போது பயம் நம்மை விட்டு விலகிறது. கர்த்தரை தேடுகிற போது திகில் நம்மை விட்டு விலகிறது, தோல்விகள் நம்மை விட்டு விலகிறது. எனவே பிரியமானவர்கள், எல்லா சூழ்நிலையிலும் நாம் கடவுளை தேட வேண்டும், கடவுளுடைய சமூகத்திலே வாழ வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை குறித்தும் கலங்காதபடி, எதை குறித்தும் பயப்படாதபடி நீங்க எல்லாவற்றை குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் எல்லாவற்றிலும் மேன்மையான காரியங்கள் செய்வார். இன்றைக்கு நீங்கள் தனிமையாய் பிரயாணப்படுகிறவர்களாய் இருக்கலாம், தனிமையாய் வாழ்ந்து கொண்டவர்களாய் இருக்கலாம், வியாதி படுக்கையில இருக்கிறவர்களாய் இருக்கலாம், உங்களை உதவி செய்ய ஆதரவற்றவர்களாய் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எனவே இந்த இந்த அதிகாரத்திலே மூன்று இடங்களிலே பயப்படாதே என்ற பல மூன்று வார்த்தை மூன்று இடங்களில் சொல்லப்படுகிறது.
எனவே சொல்ல, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தை படைத்த கடவுளே நமக்கு துணையாக இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும், நான் ஏன் திகைக்கணும்? இந்த உலகத்தில் அவரை தாண்டி என்னோட வாழ்க்கையில் ஒன்றுமே வராது. அவரை தாண்டி என்னோட வாழ்வில் எதுவும் நம்மை பற்றி கொள்ள முடியாது. என ஆண்டவர் சொன்னார், தீங்கு செய்யும்படி ஒருவனும் மேல் கைபோடுவதில்லை. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை நீங்க எந்த இடத்தில் கேட்டுக்கொண்டுள்ளக்கா இருக்கலாம். நீங்கள் எடுத்த எந்த ஒரு முயற்சி தோல்வியா இருந்தால் பயப்படாதீங்கள், கர்த்தர் அதற்குள் வெற்றியை வைத்திருக்கிறார். நீங்கள் நீங்கள் தொடங்க போற தொழிலை குறித்து பயப்படாதீர்கள், அதற்குள் தேவனுடைய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் வியாதியை குறித்து பயப்படாதீர்கள், உங்களுக்காய் அடிக்கப்பட்ட உங்களுக்காய் காயப்பட்ட தேவன் தன் தழும்புகளால் சுகப்படுத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கிறீர், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன வார்த்தையின்படி நீங்க என்னோடு கூட இருங்க, என்னை நடத்துங்க, என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, என்னை வழி நடத்துங்க, என் தேவையெல்லாம் சந்திங்க. நீங்க கேட்கிற போது அவர் அப்படியே செய்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். எனவே எதை குறித்தும் பயப்படாதீங்க, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். எனவே எந்த கா இந்த வேளையிலே இந்த காலங்களிலே நீங்க எதை குறித்தும் கலங்காதபடி, எதை குறித்தும் பயப்படாத நம்பிக்கையோடு இருங்க. ஆண்டு வசனம் சொல்ல, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அவன் துணை நமக்கு போதும். இது மனுஷ துணை அல்ல, தேவனுடைய துணை. தேவன் துணையா இருந்தால் நமக்கு எதிராக நிற்க யாராலும் முடியாது, எந்த சத்துருக்களும் கைவிட முடியாது. ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் கர்த்தரை தேடணும், கர்த்தரை தேடணும். அவரை நித்தமும் தேடுங்க. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தேவனை தேடிக்கொண்டே இருங்க. அவரை நாங்கள் தேடுகிற போது அவர் முற்றிலுமாய் நம்மை பாதுகாத்து நம்மை வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். எனவே இந்த இடத்துல யாரெல்லாம் பயத்தோடு இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் பயத்தின் திகிலோடு கூட இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் எதிர்காலத்தை குறித்து பயப்படாது பயப்பட்டு கொண்டு இருக்கிற பயப்படாதீங்க. என் ஆண்டவர் உங்களோடு என்னோடு கூட தான் இருக்கிறார். ஏனால் சொன்னவர் ஜீவனுள்ள கர்த்தர், சொன்னவர் உண்மையுள்ள கர்த்தர், சொன்னவர் தன் வார்த்தையை கனம் பண்ணுகிற கர்த்தர். எனவே இந்த வார்த்தை ஜீவன் உள்ளது, இந்த வார்த்தை உண்மை உள்ளது, இந்த வார்த்தை நிச்சயமாய் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலும் அதிகரிக்க செய்யும். என எதை குறித்தும் பயப்படாதீங்க, எதை குறித்து திகிலடையாதீங்க. காரணம், கர்த்தர் நமக்கு துணையாய் இருக்கிறார். எனவே துணையாய் இருக்கிற தேவனை நோக்கி நாங்கள் ஜெபம் பண்ண போறோம். இந்த வேளையில நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். ஒருவேளை நீங்கள் வியாதியின் பயத்தில் இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் தொடங்க போற தொழிலை குறித்து பயத்தோடு இருக்கலாம், ஒருவேளை கடன் பயத்தில் நீங்கள் இருக்கலாம். எதை குறித்தும் பயப்படாதீங்க. இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை தேடப் போகிறார். இந்த சத்தத்தை நீங்கள் உண்மையாய் விசுவாசிப்பவர்களாக இருந்தால், இந்த சத்தத்தை உண்மையா நம்புவர்களாக இருந்தால், இந்த சத்தத்தை உண்மையா நீங்கள் பிடித்துக் கொள்வீர்களாக இருந்தால், அந்த வார்த்தை சொல்கிறது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எனவே துணையாய் என் தேவன் வருவான், துணையாய் நம்மை பாதுகாப்பார், துணையாய் நடத்துவார். எனவே நாங்கள் கண்களை மூடி தேவ சமூகத்திலே நாங்கள் ஒரு விஷயம் நாங்கள் ஜெபிக்க போகிறோம். எனவே ஆண்டவரே, இந்த முன்னூத்தி அறுபத்தி தடவை இந்த வேதத்திலே பயப்படாத வார்த்தை இருக்கிறது. எனவே இந்த வருஷத்தில் முன்னூத்தி அறுபத்தி நாட்களும் நீங்க என்னை பார்த்து தான் சொல்லுகிறீங்க, பயப்படாதே என்று. நான் பயப்பட மாட்டேன், எனவே நீர் என்னோடு கூட இருக்கிறேன் என்று. அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணும்போது நீங்கள் ஒருமனப்படுவோம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த வேளையில் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னீங்க. பயப்படாதே, நான் துணையாய் நிற்கிறேன் என்று சொன்னீங்க.
ஆண்டவரே, நான் கர்த்தரை தேடுகிற போது ஆண்டவர் எல்லா பயத்துக்கு நீக்கலாக்கி விடுவிப்பேன் சொன்னீங்கப்பா. அந்த வார்த்தையின்படி இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் எந்த காரியங்களை குறித்து பயந்து கொண்டு இருக்கிறார்களோ, எந்த காரியத்தை குறித்து திகில் அடைந்து கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரை தொழிலை குறித்து, ஆண்டவர் வியாதியை குறித்து, எதிர்காலங்களை குறித்து, பிள்ளைகளை குறித்து யாரெல்லாம் பயத்தோடு இருக்கிறார்களோ அந்த பயத்தின் நுகங்கள் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக. எல்லா பயத்தின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடைந்து அகன்று போகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை தரவில்லை, பலமும் தெளிந்த புத்தியும் அன்பு நிறைந்த ஆவியை தந்திருக்கிறீர். அந்த ஆவியானவர் தான் இந்த குடும்பங்களை நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இடத்தில் ஆண்டவரே யாரெல்லாம் பயத்தோடு தாங்கள் கூனி குறுகி இருக்கிறார்களோ எல்லா பயத்தின் நுகங்கள் உடைக்கப்பட்டு கர்த்தருடைய ஆவியானவரே தலைகளை நிமிர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தம் கேட்கிற இடங்கள் எல்லாவற்றிலும் பயத்தின் நுகங்கள் உடைக்கப்பட்டு பயத்தின் ஆவிகள் விலகி கர்த்தருடைய ஆசீர்வாதமும் பலமும் நம்பிக்கையும் புதிய நம்பிக்கை தோன்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒரே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, பலத்திலும் இல்ல பராக்கிரமத்திலும் இல்ல, என்னுடைய ஆவியினால் ஆகும் என்று சொன்ன ஆண்டவரே, எல்லாவற்றையும் நடத்துங்க, ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரத்தில் உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, பயப்படாதீங்க, தேவன் நமக்கு துணையாயிருக்கிறார். God bless you.